ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோவிலில் உள்ளூர் மக்களுக்கு கட்டணம் வசூலிப்பதை ரத்து செய்யக்கோரி தர்ணா நடைபெற்று வருவதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரண செய்தியாளர் மதன் வழங்க கேட்கலாம். மதன், தற்போது உள்ளூர் மக்களுக்கும் கட்டணம் நிர்ணயம் செய்யப்பட்டதை எதிர்த்து போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் போலீசார் போராட்டம் நடத்தில் கைது செய்வதை பார்க்க முடிகிறது. கூடுதல் கள தகவலை பதிவிடலாம்.
வணக்கம் ராம்குமார். அதாவது ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ளூர் பொதுமக்களுக்கு தரிசனத்தில் கட்டணத்தை வசூலிப்பதை ரத்து செய்ய வலியுறுத்தி தமிழக அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மக்கள் நலப்பேரவை சார்பில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் ராமநாத சுவாமி திருக்கோவில் முன்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தற்போது காவல்துறை அதிகாரிகள் அவர்கள் காவல்துறை அதிகாரிகளின் கட்டுப்பாட்டை மீறி கோவிலுக்குள்ளே செல்ல முற்படாத காரணத்தால் தற்போது பொதுமக்களை போலீசார் கைது செய்து வருகின்றனர். குறிப்பாக ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் உள்ளூர் பக்தர்கள் சுவாமி தரிசனத்திற்கு கோவில் நிர்வாகம் அலக்களிப்பு செய்து பாரம்பரியமாக சுவாமி தரிசனம் செய்யக்கூடிய வழியில் விடாமல் தடுத்து நிறுத்தி வருவதாகவும், இதனை அடுத்து ராமேஸ்வரம் மக்கள் பாதுகாப்பு பேரவை சார்பில் இன்று ஆலய நுழைவு போராட்டம் நடத்த திட்டமிட்டு தற்போது ஆலய நுழைவு போராட்டம் நடைபெற்று வந்தது. சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஒன்றிணைந்து ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு உள்ளே செல்ல முற்பட்டதால் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை அதிகாரிகள் ராமநாத சுவாமி திருக்கோவில் முன்பு தடுப்பு வேலிகள் அமைத்து அவர்களை தடுத்து நிறுத்தினர். மேலும் எங்கள் வழிபாட்டு உரிமையை யாராலும் தடுக்க முடியாது என்ற கோஷங்களை எழுப்பியவாறு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் காவல்துறை அதிகாரிகள் அமைத்திருந்த தடுப்புகளை உடைத்துக் கொண்டு பொதுமக்கள் உள்ளே செல்ல முற்பட்டதால் வலுக்கட்டாயமாக அவர்களை காவல்துறை அதிகாரிகள் கைது செய்து தற்போது வாகனத்தில் ஏற்றி வந்தனர். இதனை கண்டித்து கோவில் முன்பு திடீரென தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் வலுக்கட்டாயமாக காவல்துறை அதிகாரிகள் அவர்களை கைது செய்து வாகனத்தில் ஏற்றினர். இதனால் ராமநாத சுவாமி திருக்கோவிலை சுற்றிலும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை காணப்பட்டது. முன்கூட்டியே இந்த போராட்டமானது தெரிவிக்கப்பட்டிருந்த காரணத்தால் காவல்துறை அதிகாரிகள் ராமநாத சுவாமி திருக்கோவிலை சுற்றிலும் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் தடுப்புகள் அமைத்து வெளி மாவட்டம் மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து வரக்கூடிய பக்தர்களை முன்னதாகவே தடுத்து நிறுத்திய காரணத்தால் பக்தர்கள் யாரும் உள்ளே வர முடியாத ஒரு சூழ்நிலையானது இங்கே உருவானது. தற்போது காவல்துறை அதிகாரிகளின் தடுப்புகளை மீறி இந்த போராட்டமானது நடந்து வரும் காரணத்தால் வலுக்கட்டாயமாக காவல்துறை அதிகாரிகள் அவர்களை வாகனத்தில் ஏற்றி வருகின்றனர். ராம்குமார்,
மதன், இந்த உள்ளூர் மக்களுக்கு கட்டண நிர்ணயம் குறித்தாக கோவில் நிர்வாகம் என்ன கூறுகிறது? இது குறித்தான் தகவலை பதிவிடலாம்.
இது சம்பந்தமாக கிட்டத்தட்ட ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே இந்த அறிவிப்பு வெளியாட்ட வெளியிட்ட காரணத்தால் உள்ளூர் பொதுமக்கள் ஒன்றிணைந்து மக்கள் பாதுகாப்பு பேரவை என்ற அமைப்பை உருவாக்கி இந்த கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தனர். இது சம்பந்தமாக வட்டாட்சியர் அலுவலகத்தில் அலுவலகத்தில் அமைதி பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அந்த அமைதி பேச்சுவார்த்தையானது தோல்வியை தழுவியது. அதன் பின்பு ராமநாதபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ராமநாதபுரம் சட்டமன்ற உறுப்பினர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான பேச்சுவார்த்தையானது மக்கள் நல பேரவை சார்பில் நடைபெற்றது. அந்த பேச்சுவார்த்தையும் தோல்வியை தழுவிய காரணத்தின் காரணமாகவே இந்த போராட்டமானது இன்று நடைபெற்றுள்ளது. ராம்குமார், இது சம்பந்தமாக அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுத்து உள்ளூர் பொதுமக்கள் சுவாமி தரிசனம் செய்வதற்கு உரிய வகையை தமிழக அரசு செய்ய வேண்டும் என்பது இவர்களின் பிரதான கோரிக்கையாகவும் உள்ளது. ராம்குமார்.
மதன், தகவலுக்கு நன்றி.